ஹாய் எவர்படி, தல அஜித் அவர்களை பற்றி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசிய வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பொறுத்த முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இன்னைக்கு மே 1ங்க. இன்னைக்கு மே தினம், அதாவது உழைப்பாளிகளின் தினம். எல்லா உழைக்கும் வர்க்கங்களுக்கும் என் இனிய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு தல அஜித் அவர்களுடைய பிறந்த நாள். வாய்மையை வெல்லும் சேனல் சார்பாக தல அஜித் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறுவதோடு அவர் இன்னும் பல வெற்றி படங்களை கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்குவோம். அது மட்டும் இல்லைங்க, நீங்களும் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அஜித் குமார் அவர்களை பற்றி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசிய அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விவேக் அவர்கள் தான் பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ அஜித் அவர்களை பத்தி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு வார்த்தையில சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இது எல்லா ரசிகர்களுக்கும் மகிழ்ச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கான தனி ஸ்டைல், தனி பாணி இருக்குல்ல, அந்த ஸ்டைல்லே சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்கல, டக்குன்னு சொல்றாரு. அஜித் குமார் அவர்கள் பி பிராங்க், உண்மையை மட்டும்தான் பேசுபவர் அப்படின்னு தெரிவிக்க விடலைங்க. தலைவருக்கு பிடிச்சது உண்மை, அந்த உண்மையை பேசக்கூடியவர் அஜித்குமார் அப்படின்னு தலைவர் தெரிவிக்க விட்டாரு. தலைவர் எப்போதும் உண்மையை மட்டும்தான் பேசுவாரு. அவர் சொல்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தலைவர் சொன்ன அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப் இது.
அஜித் பத்தி ஒரே வார்த்தை, அது அஜித் ரசிகர்கள் அத்தனை பேர்.
அஜித் வந்து அந்த பிராங்க்னஸ் எதுவுமே
இதுக்கு உங்களுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா கண்டிப்பா சொல்லி ஆகணும். நம்ம கலைஞர் அவர்கள் மேடையில வச்சுக்கிட்டு உங்க கட்சிக்காரங்க சரியில்லை, என்ன இங்க வற்புறுத்தி இங்க வர வச்சாங்க அப்படின்னு உண்மையை நேரடியாவே தெரிவிக்க விட்டாரு. அதுக்கு தலைவரும் எழுந்து நின்று கைத்தட்டி வரவேற்றாரு அப்படின்றது ரெண்டு பேருக்குமான ஒரு உண்மை, ஒரு ஒற்றுமை அப்படின்னாக்கா ரெண்டு பேருமே உண்மையை மட்டும் பேசுவாங்க அப்படின்றது. உண்மையை பேசினாலே அவங்களுக்குள்ள ஒரு திமிரு இருக்கும். திமிருனா வைராக்கியம், தைரியம், அப்படி ஆண்மகன் அப்படின்னு சொல்லலாம். அந்த தைரியம் இருக்க போய் தான் அவங்க யாரையும் அவங்க அரசியல்வாதியா இல்ல பிஎம் சிஎம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன மனசுல பட்டதோ டக்குன்னு உண்மையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த தைரியம், அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் தல அஜித் அவர்களுக்கும் இருக்கிற தைரியம் வேற எந்த நடிகருக்கும் கிடையாது அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க. குறிப்பா சொன்னா கமலஹாசனுக்கும் இல்லை, விஜய் அவர்களுக்கும் இல்லை அப்படின்றது. இப்போ ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களை பார்த்தேன். அதுல அவங்க ஒரு பெண்மணி பேசியிருக்காங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் அஜித் அவர்களுக்கும் தான் தைரியமான ஆம்பளை. கமலஹாசன் அவர்கள் ஜெயலலிதாவை பத்தி பேசியிருக்காரு. அதாவது அவருடைய பட பிரச்சனை, ஒரு அது பர்சனல், அதனால வந்து அவர் not out கூட வெளியே வரேன்னு சொன்னார், ஞாபகம் இருக்குங்களா? அந்த நேரத்துல கலைஞர் தான் என்னை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி இது இப்ப சொல்றத உண்மையான தைரியமான மனுஷனா இருந்தா நீங்க ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்ப சொல்லியிருக்கணும். அதுக்கு இப்ப சொல்றாரு, நான் எப்படி சொல்ல முடியும், சொல்லியிருக்காங்களே. அதுக்கு அவங்க உதாரணம் சொல்றாங்க. இது போல கலைஞரை நேரம் வச்சுக்கிட்டு உங்க கட்சிக்காரங்க சரியில்லை, எங்களை வற்புறுத்தி கூப்பிடுறாங்க அப்படின்னு நேரடியாக கம்ப்ளைண்ட் பண்ணாரு. அது அவர் பயப்படலையே. அந்த மாதிரி தைரியமான ஆண்மகனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்க விட்டுருக்காங்க. அதை சப்போர்ட் பண்ணி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் எழுந்து கைத்தட்டி. அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா நினைக்கிறேன் பாருங்க.
அந்த தைரியத்தை பாராட்டி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எழுந்து கை தட்டல, அவங்க ஹீரோ.
சிவாஜி அவருக்கு விழா எடுத்தாங்க. அப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படி சொடக்கு போட்டு ஜெயலலிதா அவருக்கு பக்கம் திரும்பி உங்க மேல நான் கோபமா இருக்கேன் அப்படின்னு தெருக்கி விட்டு பேசி சும்மா 96ல இதை பாருங்க, தேர்தல் களத்துல திரும்பவும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடை காப்பாற்ற முடியாது அப்படின்னு தைரியமா இங்க பாருங்க அறிக்கை விட்டாரு. இதை பாருங்க, போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்கோம் நாங்கெல்லாம். எல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் ஊர் ஊரா மூல முடுக்கெல்லாம் ஒட்டப்பட்டது.
போஸ்டர்கள் அடித்து ஒட்டப்பட்டது.
இதோ இதோ இணைச்சிருக்க பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் யாருக்கும் பயப்படுற மனுஷனே கிடையாது. ஜெயலலிதா மேடம் அந்த காலகட்டத்துல எல்லாரும் அவங்கள பார்த்து பயந்த காலம், நடுங்கின காலம், எல்லாம் காலிலே விழுந்துட்டு கிடப்பாங்க. அவங்கள எதிர்த்து பேசிய ஒரே ஆண்மகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, கமலஹாசன் அவர்கள் ஜெயலலிதா மேடம் நிறைய குடைச்சல் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன சொன்னாங்க, நான் இந்த நாட்டை விட்டே ஓடிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா பயந்துக்கிட்டு. அம்மா ஜெயலலிதா அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் நிறைய படங்கள் தடுத்தாங்க. அண்ணாமலை, படையப்பா இதெல்லாம் தடுத்தாங்க. அதை தடுத்து என்ன பண்ணியும் அது பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹிட், ஒரு அதிர்வலையே ஏற்படுத்திச்சு. இல்லை அவர் ஒன்றும் பயந்துக்கிட்டு ஓ நான் நாட்டை விட்டு ஓடிடுவேன் அப்படின்லாம் எதுவும் சொல்லலையே. நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க, என் படத்தை நான் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். ரிலீஸ் பண்ணாரு, இண்டஸ்ட்ரியல் ஹிட் ஆகுனார்ல, அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அம்மா அவர்கள் அஜித் அவர்கள் மேல பெரிய மரியாதை வச்சிருந்தாங்க அப்படின்றது தெரியும். அவருக்கு விருது வழங்கி கௌரவித்தாங்க. அவங்க தன்னுடைய கட்சியில இணைச்சிக்கணும் அப்படின்னு ரொம்பவும் ஆசைப்பட்டாங்க, அது உண்மை. ஆனா நடக்காம போயிடுச்சு. அவர் ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். எது எப்படியோ அஜித்தை எப்படி பார்த்தாங்க, விஜய் அவர்களை எப்படி பார்த்தாங்க தெரியுங்களா? அது மட்டும் இல்லைங்க, விஜய் அவர்களை எப்படி பார்த்தாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அவருடைய படங்கள் தமிழா தலைவா இந்த படங்களுக்காக அவர் போய் மண்டிக்கிட்ட போது அவங்க அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. அதை பாருங்க, பப்பிட்டு நிற்கிறார். இவருடைய ரசிகர்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், இவங்க வீர சூரன் அப்படின்னு பேசுவாங்க. தலைவர் அரசியலுக்கு வரல, பயந்துட்டாரு பாருங்க. ஜெயலலிதா மேடம் உள்ளேயே உடலை அப்படின்ற பட்சத்துல கார்ல வர்றப்ப வழியில நின்று பேசுவோம். அந்த போட்டோ பாருங்க, எவ்வளவு பப்பிட்டு நிக்கிறாரு. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை சம்பவம். இதை புரிஞ்சுக்கங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் சொல்லறதுக்கு இல்லை. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அஜித் அவர்களை எப்போதும் உண்மையை பேசக்கூடியவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க கண்டிப்பா அஜித் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.